நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரம்ங்கிறது ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுற ஒரு விழாவாகும். இந்த ஆடிப்பூரம் சைவ கோயில்களில் மட்டும் இல்லாமல் வைணவ தலங்களில் கூட வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. ஏனென்றால் பார்வதி தேவிக்கு மட்டுமல்லாமல் இந்த ஆடிப்பூர நாளில்தான் ஆண்டாள் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆடிப்பூரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பூரத்தில் தான் பார்வதி தேவி அம்பாளாக அவதரித்தார்களாம். அம்பாள் சக்தியாக அவதாரம் எடுத்த இந்த ஆடிப்பூர நாளில் பெண்களுக்கு உரிமையான மஞ்சள் குங்குமத்தால் அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வளையல்கள் சாத்தியும் கோயில்களில் வழிபாடு நடக்கும். அம்பாளுக்குரிய இந்த விசேஷமான நாளில் நாமும் வளையல்கள் வாங்கி வழிபாடு செய்தால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வழிபாடு முடிந்த பின்பு அம்பாளுக்கு சாற்றிய வளையல்களை பிரசாதமாக தருவார்கள். அதை வாங்கி அணிந்து கொண்டால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடுங்கிறது ஐதீகம். சித்தர்களும் முனிவர்களும் இந்த ஆடிப்பூர நாளில் தான் தங்களுடைய தவத்தை தொடர்வாங்களாம். இப்படி சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் வரும் பூரம் அம்பாளுக்கு மட்டுமல்லாமல் ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. விஷ்ணு பகவானுடைய பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், வாள், கதை போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவியும் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தது சிறப்பு. 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் ஒரு ஆடிப்பூர நாளன்று தனது தோட்டத்தில் துளசி மாடத்தின் அடியிலிருந்து ஆண்டாளை கண்டெடுத்தார். அதனால் தான் ஆண்டாள் ஆடிப்பூரத்தன்று அவதரித்ததாக சொல்லப்படுது. அதனால இந்த ஆடிப்பூர நாளை ஆண்டாளுக்கும் உரிய நாளாக வைணவ தலங்கள்ல ஆண்டாள் ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. ஆண்டார் பிறந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தேர் திருவிழாவோட இந்த ஆடிப்பூர நாள் விமர்சையா கொண்டாடப்படுது. ஆண்டாள் ஆடிப்பூரத்தன்று அவதரித்து மார்கழி மாதத்தில் பாவை நோம்பிருந்து விஷ்ணு பகவானை மணந்து அவரோடு ஐக்கியமானார்களோ அதேபோல் நாமும் ஆடிப்பூரத்தன்று ஆண்டாளை வழிபாடு செய்தால் திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆடிப்பூர நன்னாள்ல கோயில்களில் மட்டும் இல்லாமல் வீடுகள்லையும் வளையல் வாங்கி வைத்து அம்பாளை வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.